அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. அன்பார்ந்த நேயர்களே, வாழ்க்கையிலே நான் மிகுந்த கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையிலே மிகுந்த நஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன். வாழ்க்கையிலே மிகுந்த தொல்லைகளுக்கிடையே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இப்பேற்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய அல்லாவின் திருநாமம் யா மாலிகு, யா வஹாபு, யா ரஸ்ஸாஹு, இந்த மூன்றையும் தினந்தோறும் சற்று நேரம் எடுத்து தஸ்பி மணி கையில் எடுத்து இந்த அல்லாஹ்வுடைய திருநாமங்களிலான யா மாலிகு, யா வஹாபு, யா ரஸ்ஸாஹு என்று தஸ்பியை வைத்துக்கொண்டு 100 முறை யா மாலிகு, யா மாலிகு, யா மாலிகு, 100 முறை யா வஹாபு, யா வஹாபு, யா வஹாபு, 100 முறை யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக், யா ரஸ்ஸாக் என்று தினந்தோறும் வாடிக்கையாக்கிக் கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வினிலே அல்லாஹ் மிகுந்த பர்க்கத்தினை நல்குகிறான். எந்த ஒரு காரியமும் தடைப்பட்டிருந்தாலும் அதை விரைவிலே ஜெயமாக்கக்கூடிய சக்தி மிகுந்த இந்த அல்லாவின் திருநாமங்களை தினந்தோறும் வாடிக்கையாக்கி கொண்டு நாம் தஸ்பி மணியிலே ஓதிக்கொண்டு வந்தால் நம்முடைய வாழ்க்கை வளம் பெறும். எல்லா கஷ்ட நஷ்டங்களும் ஓடிவிடும். நல்லதை நாடி நல்லெண்ணத்தோடு திக்ர் செய்யும் அனைவரின் நெஞ்சங்களிலும் அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கும். அவன் வாழ்க்கை ஒளிமயமாகும். சகல நோய் நொடிகள் பேய்ப்பிணிகள் எல்லாம் விலகி ஓடும். செய்யும் தொழிலில் நிறைய லாபங்களை பெறலாம். செய்யும் உத்தியோகங்களில் நல்ல பெயர் பெறலாம். இப்பேற்பட்ட அல்லாவின் திருநாமங்களை நாம் தினந்தோறும் வாடிக்கையாக்கி கொண்டு குடும்பத்தோடும் ஓதி கொண்டு வந்தால் இன்னும் மிகுந்த பர்க்கத்தினை அல்லாஹ் நமக்கு நல்க காத்து கொண்டிருக்கின்றான். நாம் இந்த தருணங்களை பயன்படுத்தி அல்லாவின் பெயர்களான யா மாலிகு, யா வஹாபு, யா ரஸ்ஸாஹு என்று தினந்தோறும் திகிர்களை செய்து வந்தால் நம் வாழ்க்கை நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் ஒளிமயமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.